அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் ஆடுகள் விற்பனை பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தையே காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போக மாட்டிருக்கு. செனையாடா? செனையா என்ன ரேட்டுமா வருது?
27 ரூபா சொல்லுச்சுங்க.
27.
27 ரூபா சொல்லுங்க.
இது என்ன போயரா?
ஆமாங்க, Boer cross.
போயரா போயர் கிராஸா? Boer cross breed 27 சொல்கிறாங்கன்னா எத்தனை நாளில் குட்டி போடுமா?
10 நாள் ஓடும்.
10 நாளில் குட்டி போட்டுரு. பல்லு பல்லு சேர்ந்துருச்சு. சரி ஓகே, அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு வரலாம். இதுக்கு மேலே கேட்க முடியாது. அது போக கொடியாட்டிலே கிராஸ் பிரீடு நிறைய வச்சுருக்காங்க.
கொடை வேணுமா? கொடை கொடை கொடை.
அட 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 காலுக்குள்ள முட்டுது. நல்லா ஓடி ஆடிட்டு இருக்காங்க. ரெண்டு செம்பரி கடை. தம்பி இது என்ன விலை வருது?
Audio Jungle.
அவர்கிட்ட பாய் கிட்ட தான் கேட்கணுமா? அண்ணா வணக்கம்.
இல்லைங்கண்ணா,
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க சந்தையில?
வியாபாரமே இல்லைங்க.
வியாபாரமே இல்லை. என்ன காரணம்ண்ணா?
எல்லாம் கார்த்திகை வருது இல்லைங்க, ஜோதி வருது.
கார்த்திகை மாசம் காட்டி.
ஆமாம், அதனால வியாபாரம் இல்லை.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
12 கொண்டு வந்தால் 2 தான் விற்றுது, ஒன்று 10 ரூபாய் அப்படியே இருக்குது.
10 உருப்படி அப்படியே இருக்கு. சரி ஓகே, இது என்ன ரேட் வருங்க? இந்த
அது ரெண்டும் 30 ரூபா வருது.
ரெண்டு செம்மறிங்க வந்து 30 ரூபா. பல்லு ரெண்டு பல் தரத்தில் இருக்கு.
அதில் 2 பல்லுங்க.
30 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எத்தனை ரூபாய்க்கு கேட்குறாங்க? இதை
27 வரையும் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி ஓகே, இந்த குட்டினா
இது 12 ரூபா வரும் கிடாக்கு.
12 ரூபா. எல்லாமே கடாயா?
கிடா
தலைச்சேரியிலேயும் நாட்டு வெள்ளாடா?
நாடு
நாட்டு வெள்ளாடு தான். எத்தனை ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
இல்லை, 7-8 மாதம் ஆச்சு.
7-8 மாசம் தான் ஆகுது. இது என்ன ரேட்டு கேட்குறாங்க?
13 ரூபா சொன்னு 11 ரூபாய்க்கு கேட்குறேன்.
11க்கு தான் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
80 12 65 11 58. மங்கள ராஜா.
சரி ஓகேண்ணா.
இப்படி இல்லைன்னா இருந்தாலும் கொடுப்பீங்களா?
மும்முரமாக வியாபாரம் ஓடிட்டு 6.5 கொடுப்பீங்களா 7 கொடுப்பீங்களான்னு கேட்டுருக்காங்க.
எல்லாரும் இருக்குது, உங்களுக்கு தெரியாது இல்லை, இங்கே பொறுமையா பின்னு பேசுங்க.
இது சந்தையை வெறிச்சோடி கிடக்குது. யாரை போட்டு ஓய்ங்கிறீங்க? ரெண்டு குட்டியோட வெள்ளாடு குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு குட்டியுமே மேய்ச்சலுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஐயா இது என்ன விலை வரும்?
15 ரூபா வரும்.
15 ரூபா. கடாய் ஒன்று பிறவை ஒன்றா? 15 ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க. கடா குட்டி ஒன்று பிறவை குட்டி ஒன்றோட இருக்கு. சரி ஓகே, இதுக்கு மேலே போய் உள்ளே பூந்து கேட்க முடியாது. அதனால் அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம்.
அது போக ரெண்டுமே சினை ஆடு வாங்கி கட்டியிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 600 ஆடு கூட வந்திருக்காதாட்டிருக்கு சந்தைக்கு. இங்கே பாருங்க, கருப்பு ரெண்டு குட்டியோட இருக்குது. அண்ணன் பேச மாட்டார், அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்.
நம்ம முத்தலா இருந்தோம்னா வேகறதுக்கு லேட் ஆயிட்டு போயிடும். நாங்க 5 மணி.
எங்க ஆடு மட்டும் இருக்கு, ஆளை காணோம். உள்ள உட்காந்துருக்கிறாரா? ஏன் ரொம்ப டல்லா உட்காந்துருக்கிறீங்க?
வியாபாரமே இல்லை.
வியாபாரமே இல்லை, எல்லாம் பெரிய பெரிய கடையை கொண்டாந்துட்டு வியாபாரம் இல்லைன்னு சொன்னா எப்படி?
என்ன சுத்தமாக வியாபாரம் இல்லை. கார்த்திகை பூமுங்கிறதுனால, பூம் பண்ணுறதுனால வியாபாரம் இல்லைங்க.
கார்த்திய, ஓ புரியல, கார்த்திய தீபமா வேற மாதிரி கேட்டுது எனக்கு.
கார்த்திகை தீபம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாங்கள் ஒரு 20 கொண்டாந்துங்க.
20 உருப்படி இருக்கு. எல்லாமே அப்படியே நிக்க மாட்டிருக்கு.
5 தான் கொடுத்துக்கிறோம்.
5 தான் கொடுத்துருக்கீங்க.
5 ஆடு இருக்குது.
5 ஆடு இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருமா?
ஸ்டார்டிங் 5 ரூபாயிலேருந்தே இருக்குதுங்க.
5 ரூபாயில இருந்து இருக்குது. இந்த மாதிரி டைம் வந்தோம்னா பேரம் பேசணும்னா கம்மி ரேட்டுக்கு கொடுக்கலாம், கம்மியாக வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கம்மியாக வாங்கிக்கலாங்க. 1500 கம்மியாக வாங்கிக்கலாம்.
சரி சரி சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
சரி ஓகே, அப்படியே கிளம்புறேன். இதுக்கு மேலே பேச முடியாது. அப்படியே பார்த்தோம்னா சந்தை நிலவரம் ரொம்ப மந்தமாக போகுது. அதனால் அப்படியே காமிச்சிட்டு போகலாம். வீடு எடுத்துக்கலாமா?
இல்லைங்க,
இல்லை,
கேளுங்க. அவர் தான் ஓனர்.
அவர் தான் ஓனர்.
ஓனர் அவர்.
யார் ஓனர்?
அவன் தான் ஓனர், அவன்கிட்டயே கேளுங்க.
எல்லாமே மாற்றி மாற்றி சொன்னா யார் தான் ஓனர் அதை சொல்லுங்க.
அவன் தான் ஓனர்.
நீயே தான் ஓனரா?
என்ன சொல்லணும்?
எது வேணும் சொல்லு. தம்பி வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர் பல்லடம்.
திருப்பூர் பல்லடம். இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
20.
20. இதெல்லாம் என்ன ரகத்துலமா சேரும்? என்ன பிரீடு?
வெள்ளாடுதான்.
வெள்ளாடுதான். பாக்குறதுக்கெல்லாம் கன்னி கிராஸ் மாதிரி, கன்னி கொடியாடு கிராஸ் மாதிரி இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
ஆமா, காய் பிடிச்சி.
காய் அடிச்ச குட்டி எல்லாமே காய் அடிச்சதா? என்ன விலை வருது இதெல்லாம்?
15 ரூபா.
15. அந்த ஆடெல்லாம்
அதெல்லாம் முன்ன பின்ன 9 ரூபா 10 ரூபா அப்படி வரும்.
9 ரூபா 10 ரூபா ரேஞ்சுக்கு தான் வரும். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ
எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
50.
50 உருப்படி இருக்கு. அப்படியே நம்பர் சொல்லிருங்க, Phone number.
Day night every time.
சிக்கனாண்டா சிவனாண்டிங்கிற மாதிரி.
6369846970.
970.
Day night every time. எப்போ கூப்பிடலாம் குட்டி வாங்கிக்கலாம்.
எப்போ கூப்பிட்டாலும் குட்டி வாங்கிக்கலாம். நீங்க எந்த ஊரு?
பல்லடம், திருப்பூர் பல்லடம், மகாலட்சுமி நகர்.
பல்ல உங்க மகாலட்சுமி நகரா? சரி ஓகே.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எப்படி போகுதுங்க ஐயா வியாபாரம்லாம்?
இன்னைக்கெல்லாம் நல்லா விற்குதுங்க.
நல்லா விற்கிதா?
இந்த பூவை பற்றி
ஆடு வரத்தே கம்மியா இருக்க மாட்டிருக்கு.
ஆடு கம்மி தாங்க, விற்பனை இல்லை ஒன்றும் பெருசு.
விற்பனை எல்லாம் இல்லை, எல்லாம் ஜோதி முடிஞ்சுதான் அடுத்து வியாபாரமே.
ஆமாம், மாசி தை போகிறோம்.
சரி சரி. நீங்க எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
நாங்கள் என்ன இன்னைக்கு ஒரு 20 தான்
20 தான் கொண்டாந்துருக்கீங்க. அப்படியே நிக்குது எல்லாம்.
10 வித்துருக்குன்னு 10 இருக்கு.
இன்னும் 10 இருக்கு. சரி சரி சரிங்கய்யா. இதுக்கு மேலே கேட்டோம்னா அப்புறம் அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் வந்து விற்பனை ரொம்ப மந்தமாக இருக்கிற காரணத்தினால சரியா யாரும் பேசவும் முடியல. கேட்கறதுக்கு நம்மளுக்கு சங்கடமாக இருக்கு. இங்கே பார்த்தோம்னா கொடியாடு கிராஸ் மாதிரி. யார் தெரியுதா? அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைன்னா வருது இது? அட புடிங்க யாரோ ஒருத்தர். என்ன விலைக்கு வாங்குனீங்க? 3 ரூபாய்க்கு. எப்படி ரேட் பரவாயில்லையா இன்னைக்கு? பரவாயில்ல, வாங்குறதுக்கே ஆள் இல்லைங்கிறாங்க. சரி ஓகேம்மா. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? நீலம்பூர். சரி, ரொம்ப நன்றி. அப்படியே எல்லாமே அப்படியே ஸ்ட்ரக் ஆன மாதிரி உட்காந்துருக்காங்க. நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பாருங்க அப்படியே நிற்கிது. ஆஹா, நம்ம பேசாம வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு பூந்துடலாம்.
இல்லையா?
இப்ப நம்ம வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற ஏரியாக்குள்ள வந்துட்டோம். நம்ம ஊர் எந்த ஊருக்கா? தமிழ்நாடு தான். எல்லாமே வளர்ப்பு குட்டிகள். அதுவும் பூரா தேக்கத்திலேயே தான்ப்பா இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லா தேக்கமா கிடக்க மாட்டிருக்கு.
எனக்கு கொடுத்தா பாருங்களா.
எடுங்க எடுங்க, இன்னைக்கு எல்லா பக்கமும் மந்த மாட்டிருக்க.
விற்பனையில மந்தம், ரொம்பவும் மந்தம், ரொம்பவும் மந்தம்.
அப்படியே பேசிடுங்க. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனை நிலவரம் எப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு?
இன்னைக்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, விற்பனை கம்மி.
விற்பனையே கம்மி, ஆடுகள் வரத்தும் கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆடு வாரத்துக்கு விற்பனை இல்லைங்க.
விற்பனை சுத்தமாகவே இல்லை.
மழை ஈரமாக போச்சுங்களா, அதனால எல்லாம் கொஞ்சம் தேக்கமாக போச்சு. ஆமாம் ஆமாம்,
தேக்கமாக போச்சு. சரி, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒன்றாவது அப்படியே நிற்கிது, எதுவுமே விற்கலைங்க.
கொண்டாந்தது எல்லாமே அப்படியே நிற்கிதா?
ஆமாம் ஆமாம், எதுவும் சேல் ஆகலைங்க.
அப்படியே நிற்கிது, வியாபாரமே இல்லை.
இன்னைக்கு வியாபாரமே இல்லை, கூட்டமே இல்லை.
வியாபாரமே இல்லை. சரி ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
இது வந்து 30 ரூபா சொல்லிச்சுங்க.
30 ரூபா ஒரு ஆடு, ரெண்டு குட்டியோடையா?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி தலையீத்து
ரெண்டு கடா குட்டி, தலையீத்து, பெருவெட்டுரகம்.
பெருவெட்டு. ஆமாம் ஆமாம், 30 ரூபா சொல்லிச்சு, 25 ரூபா கேட்குறாங்க.
பல்லு ரெண்டு பல் தரத்தில் இருக்கு.
ரெண்டு பல்லு
25 ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
25 ரூபா கேட்டாங்க, நான் 25 வந்தால் கொடுக்கலாம், நின்று போச்சு.
அப்படியே நிற்கிது.
ஆமாம் ஆமாம். போன வாரம் இருந்தால் விற்றுருக்கோம்.
போன வாரம் வந்தால் விற்றுருக்கு. போன வாரம் ஆடு இல்லை, இந்த வாரம் விற்பனை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போன வாரம் நான் 10 ஆடு விற்று இந்த வாரம் ஒரு ஆடு கூட விற்க முடியல.
ஒரு ஆடு கூட விற்கல.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
அது பாருங்க, தலையீத்து இன்னும் பல்லே போடல.
இன்னும் பல் போட தலைச்சேரி ரகமா?
தலைச்சேரி தலைச்சேரி ஆடு வந்து பல்லையாடு, குட்டி வந்து தலைச்சேரி குட்டி.
ஆடு பல்லையாடு, குட்டி தலைச்சேரியில சேர்றது.
ஆமாம், தலைச்சேரியில் வரும் பியூர் தலைச்சேரி.
அது பல்லு ரெண்டு பல்லா?
பல்லே போடல, பல்லே போடல, பல்லே போட இந்த பெருவெட்டு இருக்குது பாருங்க.
இன்னும் பல் போடாத ஆடா?
அது கிடாயிரம் மூணு ஒன்று.
கிடாய் ஒன்று பிறவையோட ஒன்று 21.
ஆமாம், அது 21 ரூபா சொல்லிச்சு. ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இந்த குட்டி
இது வந்து இந்த மொட்டையாட்டுக்கு வந்து படுத்துக்கு ரெண்டு குட்டிங்க.
படுத்துட்டு இருக்கிற ஆட்டுக்கு படுத்துட்டு இருக்கிற ரெண்டு குட்டியோட
குட்டி எலி போட்டு
கூட அது படுத்துட்டு போகுது. இது ரெண்டு குட்டியோட தான்.
ஆமாம், ரெண்டு குட்டியோட 16 ரூபா சொல்லிச்சு.
இது என்ன ரேட்டு வருதுமா? 16 சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
13 கேட்டாங்க, 13.5 கேட்டாங்க, நின்று போச்சு.
13 13.5 தான் மோதுறாங்க.
ஆமாம், கிடாயிரம் மூணு ஒன்று, மொட்டையாடு 4 பல்லு.
4 பல் தரத்தில் இருக்கு. அது
அது 11 ரூபாய்க்கு கேட்குறாங்க, ரெண்டு போட்ட குட்டி.
எல்லாமே குட்டியோட தான், ரெண்டு குட்டியோட.
ஆமாம் ஆமாம். அது 11 ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் 12 ரூபா வந்தால் கொடுத்தலாம், நின்று போச்சு.
அது நின்றுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன செனையா?
இது செனையாடுங்க.
செனையாடு. இது என்ன விலை வருது?
இது 8.5 கேட்டாங்க, நான் ஒரு 9.5 வந்தால் கொடுத்தாலும் நின்று போச்சு.
9,500னா கொடுக்கலான்ட்டு நிற்கிது.
ஆமாங்க ஆமாம் ஆமாம். கருப்பாடு வரும்.
கருப்பு. அது ரெண்டு குட்டியோட இருக்கா?
ஆமாம், அது 16 சொல்லிச்சு, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டும் கடா குட்டி. அம்மா மாதிரியே ஒண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மா மாதிரியே ஒரு குட்டி. மோளையாடு தான். 16.5 சொல்றாங்க.
எனக்கு வாங்கி
ஐயா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். நான் மோகன் பாபு பெருந்துறைங்க. 9500285761.
5761.
9500285761.
61.
ஆமாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
நான் பெருவெட்டாடுலாம் இருக்குது, நல்லா வாங்கிக்கலாங்க.
பெருவெட்டாடுகள் நிறைய இருக்கு. சரி ஓகேம்மா.
சரி.
3 ஆடு செனையாடு, ஒன்று குட்டி, 2 குட்டியோடைங்களா? அதானே தலைச்சேரியில் சேருமாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
தலைச்சேரியில் மூளையாடு.
ரெண்டு மூணு குட்டி ஆடு பல் போடல.
ஆடு இன்னும் பல் போடல.
ஆமாம்.
ரெண்டுமே மூட்டு குட்டி. எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டி போட்டு?
குட்டி போட்டு ஒரு 35 நாள் 40 நாள் இருக்கு.
35-40 நாள் தான் இருக்கும். நல்லா கை பழக்கமான ஆடு, கூடவே வந்துட மாட்டேங்குது குட்டி.
ஒரு குட்டியே வருது வருது.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
என்னங்க 13 கேட்டாங்க. அப்புறம் ரெண்டு மூணு குட்டியாக இருக்குன்னு வந்து போயிட்டாங்க.
மூட்டு குட்டியாக இருக்குன்னு விட்டுட்டாங்க.
ஆமாம்.
சரி சரி.
15 ரூபா சொல்லிட்டுங்க.
5 ரூபா சொல்கிறீங்க. அந்த ஆடுன்னா செனை எல்லாமே செனையா?
இது சரிங்க. இது 16 ரூபா சொல்லுச்சு. ஆடு சனை, ஆடு சனை ஒரு மாதம் ஆகும் குட்டி.
16. எல்லாம் இன்னைக்கு மூளையாடு தான் பூரா இருக்கு.
ஆமாம். இது மோளையாடு தான்.
இது இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
ஆனால் ஒரு மாதம்
ஒரு மாசத்துல போட்டுரு. பல்லு
4 மாதம் பல்லு சேர்ந்துருச்சுன்னா பல்லு நல்லா வரும்.
பல்லு நல்ல பல்லு, பல் சேர்ந்தது.
இல்லை இது பல்லு சேர்ந்துருச்சு. ஆடு சனை ஒரு 3 மாதம் இருக்குது ஆடு.
ஆட்டுக்கு 3 மாசம் இருக்கு செனையாயி மூளையாடு.
மோளையாடு மோளையாடு.
அந்த ஆடுங்க
அது 4 பல்லுங்க. ஆடு ஒரு 3 மாதம் இருக்கு சனை.
3 மாசம் செனை. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
முத்தூர் போவாங்க வெள்ளிக்கிழமை, மோர்பாளையம், அப்புறம் பெருந்துறை, குன்னத்தூர்.
ம்,
4
பெருந்துறை குன்னத்தூர். இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் ஏன் நல்லா இருக்கு? என்ன காரணம்?
இங்கே என்ன ஒரு ஆடு விற்று மீன் நிற்கிதுன்னா
என்ன காரணத்தினால விற்பனை மந்தமாக இருக்குங்க?
அது என்ன கல்யாண முகூர்த்தம் இருந்தாலும் கொஞ்சம் சுமாராக தான் விற்கும்.
சுமாராக தான் இருக்கு. சரி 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 ஓகேண்ணா.
கல்யாணத்துக்கு கொஞ்சம் என்னமோ அது இல்லை, மொத்தத்தில் கல்யாண முகூர்த்தம் இருந்தாலும் கொஞ்சம் சுமாராக தான் விற்கும்.
சரி சரிண்ணா.
சரி.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
90 95 27 40 45 சின்னசாமிங்க, பெருந்துறை, திருவாங்கூர்.
ம், சரி ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா 2 குட்டியோட ஒரு ஆடு வச்சுருக்காங்க. அவர் வியாபார ரீதியாக பேச மாட்டார். 2 செனையாடு. செனையாடு ரெண்டு என்ன ரேட்டு வரும்?
2
பாரும்மா, சனியாடு வேணும்னா.
23 ரெண்டும் சேர்ந்து 4 4 புல்லு.
23 2 4
சரி ஓகே. ஓ மோளையாடு வச்சுருக்காங்க 2 பல் 2 குட்டியோட. அண்ணா இது என்ன விலைண்ணா வருது?
ஒரு 17 ரூபா வருங்க.
17. குட்டி ரெண்டுமே கடாயா பறவையா?
மூட்டு குட்டி ஒன்று, இப்போ கடா குட்டி ஒன்று.
கடாய் ஒன்று, மூட்டு குட்டி ஒன்று. 17 சொல்கிறீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேட்குறாங்க?
நீங்கள் வந்து சொல்கிறாங்க 18 ரூபா சொல்லி 17 சொல்லிட்டு.
17னா முடிக்கலாம்.
மோளையாடு
சரி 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 ஓகேண்ணா.
மோளையாடு நல்லா இருக்கு. அருமையான ஆடுங்க, அதனால தான் சொன்னேங்க.
நல்லா அப்படியே எல்லாம் நின்று
இங்கே வரப்போ வர மாட்டேங்கிறீங்களா? டிவி அங்கே
இதுக்கு மேலே இங்கே போய் உழப்ப முடியாது. அதனால் அப்படியே உள்ளே போயிடலாம். செம்பரியோட விலை நிலவரத்தையும் கடைசியாக உள்ள தலையிட்டு பார்த்துருவோம். நல்லா மேட்ச அதை எடுக்கிறதா? 2 குட்டி அடிக்கரிஞ்சி. பேசுறது யாரு?
சாமியா பேச சொல்லுங்க.
சாமியே வேஸ்ட்டு.
சாமி
அடிக்கரிஞ்சில் ரெண்டு குட்டியா? தம்பி வணக்கம்.
இருங்க,
இப்படி இப்படி
மாட்ட மாட்டேங்குது.
அவ்வளோதான். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு ஏதோ ஒரு சுமாரா இருக்குதுங்க.
சுமாரா இருக்கு. எல்லாம் விற்பனையே இல்லைங்கிறாங்க சுத்தமா.
ரெண்டு தான் கொண்டு வந்தங்க. ரெண்டு இன்னும் அப்படியே இருக்குதுங்க.
ரெண்டு அடிக்கரிஞ்சியா?
அடிக்கிறீங்க ராயவளத்து குட்டி.
ராயர் வளையமா? ராய வளையமா?
ராயபாளையம். ராயவளத்து
அது ரெண்டு அட்டை. அது பெரிய ஆடு வந்து ராயர் வளையா, குட்டி எல்லாம் எட்டாய் வருமா?
12
சரி சரி. என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
ரூபா சொன்னுங்க, 10.5 கேட்டுருக்குறாங்க. என்ன தரலீங்க.
இன்னும் தரல.
ஏழை வந்தா 11 ரூபா கொடுத்துருவோங்க.
11ன்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இந்த ஆடுகள்ல ஜோடி என்ன ரேட்டு வரும்?
சோறு 12.5 சொன்னோங்க.
ஜோடி 12.5. எத்தனை ஒரு 3-4 மாசம் குட்டி இருக்குங்களா?
அவ்வளோதான் இருக்குங்க.
அவ்வளோதான் இருக்கும்.
ஆமாங்க.
இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
கொஞ்சம் ஸ்லோ தானுங்க.
ஸ்லோதான். இல்லை, போன வாரம் மழை பெஞ்சுது, இந்த வாரம் முகூர்த்தம்.
ஆமாங்க.
இனி அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா எல்லாமே மந்தமாக போயிட்டு இருக்கு. அதனால பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவர் பேச மாட்டாருங்க. விற்பனை அப்படியே மந்தமாக போகிற காரணத்தினால அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.